வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. காலையிலேயே பரபரப்பாயிடுச்சு. ஏன்னா ராகுல் காந்தி வந்து ராகுல் வீட்டில் இடி. ஏன்னா இடி அப்படின்னாலே ஒரு பரபரப்பு தான். மோடி வந்து யார் யார் மேட்ட அனுப்பிவிடுவாருன்னு நமக்கு தெரியும். ராகுல் வீட்டிலே இடியா அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு அப்போ ராகுல் வீட்டிலே இடி அப்படிங்கும்போது இனிமேல் மற்ற அரசியல்வாதிகள் அப்படின்னு கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்கும் ஒரு பதற்றம் வந்துடும். எம்பிக்களுக்கு ஒரு பதற்றம் வரும். இது வந்து ராகுல் காந்தி கா காலையில் ஏன் இந்த பதிவை போடுறாரு? ராகுல் காந்தி ஒரு பதிவை போடுறாரு. இன்னைக்கு இடி வந்து என் வீட்டுக்கு வரும், வந்தாலும் பிஸ்கெட்டு அதெல்லாம் கொடுக்குறேன், ரெடியாக இருக்கன்ட்டார். இன்றைக்கி இந்த பதிவை போட வேண்டிய நோக்கம் என்னென்னா, நிகழ்வுகள் பார்க்கும்போது அவருக்கு அவங்களுக்கு சோர்ஸ் இருக்குல்ல, சோர்ஸில் தெரியுது இல்லைங்க வர மாதிரி இருக்காங்க. ராகுல் காந்தி வீட்டுக்கு மட்டும்தானா இல்லை பிரியங்கா வதேரா இவங்க வீட்டுக்கும் போகுமா? ஏற்கனவே சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் கூட்டிகிட்டு போய் இந்த நேஷனல் ஹெரால்டு வழக்கில் விசாரிச்சது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சரி, இடி வருவதற்கான நே காரணம் என்ன அப்படிங்கும்போது இன்றைக்கி பிஜேபிக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் திசை திருப்ப வேண்டிய அவசியம் வந்துருச்சு. அது நீட்டு வினாத்தாளில் பெரிய அளவுக்கு மோசடி. உங்களுக்கு நீட்டு வினாத்தாளில் இன்றைக்கி கூட உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. யோகி அவர் சண்டை கிண்டை ஏகப்பட்ட பிரச்சனை, பட்ஜெட் கிட்ஜெட்லாம் மக்கள் வந்து இப்போ அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க பிஜேபி மேலே. இதை திசை திருப்பணும். அப்போ திசை திருப்புறதுக்கு என்ன பண்ணலாம்? தற்சமயம் எந்த தேர்தலும் இல்லை. அப்போ ராகுல் காந்தி ஏற்கனவே நேஷனல் ஹெரால்டு வழக்கை வந்து ராகுல் காந்தி தேர்தலுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் ராகுல் காந்தி அலக்களிச்சாங்க. அப்போ ராகுல் காந்தியை வந்து நீங்கள் வந்து ஆத்ராஸ் போகிறாரு, அசாம் போகிறாரு, அங்கே போகிறாரு, இங்கே போகிறாரு, ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். அப்போ என்ன பண்ணலாம்? இடி அனுப்பிட வேண்டியதான். நீங்கள் நினைக்கலாம், நம்ம சில பேர் கூட சொல்லலாம், என்னங்க இடி அனுப்புனா மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி குழு கொந்தளிக்கு வராதா, ஏற்கனவே அனுதாபம் வருமா? கண்டிப்பாக வரும். ஆனால் அது அவங்களுக்கு தெரியாது இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இடியை வச்சு விசாரிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணி கெஜ்ரிவாலை பண்ணார்ல அந்த மாதிரி, ஹேமந்த் சோரனை பண்ணார்ல அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சு ராகுலை பண்ண முடியாது. ராகுலை பண்ணால் கண்டிப்பாக ஒரு ஒரு இந்தியா ஸ்தம்பிக்கும், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. கண்டிப்பாக ஏதோ ஒரு இது அந்தளவு ஈஸியாக தொற்ற முடியாது. அப்போ என்ன பிஜேபி நினைக்குது, ஏற்கனவே இந்த தேர்தலுக்கு முன்னாடியே இடி அதிகாரிகள் போய் ராகுலை சந்திச்சாங்க, எல்லாருக்கும் தெரியும், மோடிக்கும் தெரியும். ஏன்னா அந்த ஆட்சி வராதுங்கிறதுனால அந்த அதிகாரிகள்லாம் இப்போ எந்த ரேஞ்சில் இருக்காங்கிறது தெரியும். அவர்களுக்கு பதவி குறைக்கப்பட்டது. அதில் அந்த இவர் சின்காவா யாரோ ஒரு அதிகாரி தான் போய் முக்கியமானவராக போய் சந்திச்சார், அதனால் அவருக்கு வந்து பதவி நீட்டிப்பு இல்லைங்கிற மாதிரியான தகவல்கள் வருது. அவர் கோர்ட்டுக்கு போக போகிறார். அப்போ அவங்ககிட்ட இருந்து ஒரு தகவல் வந்திருக்கும், இந்த மாதிரி இடி வந்து ராகுலை பண்ண போகிறாங்கன்ட்டு. இதில் என்னென்னா இருக்கக்கூடிய அனைத்து எம்பிக்களும் எதிர் இந்தியா கூட்டணியில் எம்பிக்களுக்கு ஒரு பதட்டம். ஏன்னா ராகுலை கை வைக்க மாட்டாங்கன்னு அவங்கெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. ராகுலையே கை வைக்க துணிஞ்சு விட்டார்களா நம்மெல்லாம் ஏமாத்துறோம், நமக்கும் ஈடி ஈடி பிடிச்சிரும். ஏன்னா அரசாங்கம் நினச்சா இதை வேணால் பண்ணலாம் இல்லைங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் கீஸ்லாம் போங்க, ஒன்ஸ் ஈடி கை வச்சதுன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ ராகுல் காந்தியை கை வைக்கிறோங்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலையை பிஜேபி ஏற்படுத்தி ராகுல் காந்தி ஒரு ட்விப்போட வச்சு இப்போ மக்கள்லாம் என்ன, ராகுல் காந்தி வீட்டில் ஈடி போதா ஈடி போதான்னா ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதனால் இது வந்து பிஜேபியும் ராகுல் ரெண்டு பேரும் ஆடுற ஒரு விளையாட்டு. இதில் அவங்க ஒன்று பண்ணுறாங்க, ஒரு மூவ் பண்ணுறாங்க, இவர் ஒரு மூவ் பண்ணுறாரு. இப்போ ராகுல் காந்தி வீட்டுக்கு இடி வரும்னு சொல்லும் போதே இன்னைக்கு இந்திய மக்கள்கிட்ட என்னங்க என்னங்க அதெல்லாம் தப்புங்க, எல்லா வீட்டுக்கும் இடி அனுப்புறாரு அப்படின்னு ஒரு இப்போ இந்த பல்ஸ் பார்க்குறாங்க. ஐயோ ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிரும் பொழுதே, தேவையில்லாமல் நம்ம வந்து அப்போ இதோட விட்டுருவோம். அப்போ மக்கள்கிட்ட ஒரு இது ஒரு திசை. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல, நிறைய விஷயங்களை விட்டுட்டு இன்னைக்கு இதை உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்ல, இவர் மோடி என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாரோ அதில் இதான் பண்ண முடியும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பண்ண முடியும். அதாவது நாட்டு மக்களுக்கு பயம் தரக்கூடிய விஷயங்கள் எதுவும் நடக்காது. சரி, இதில் வந்து ராகுல் காந்தி மட்டும்தானான்னு கேட்கும்போது இல்லைங்க, ராகுல் காந்தியை தாண்டி பிரியங்கா காந்தி, வதேரா இவங்க வீட்டுக்கும் போவோம். என்னைக்கு வயநாட்டில் வந்து பிரியங்கா நிற்கிறேன்னு சொன்னாங்களோ அன்னைக்கே அவங்களுக்கு சிக்கல் ஆரம்பிச்சிருச்சு. அரசியலில் இவர்கள் மூன்று பேரும் இருக்கக்கூடாதுன்னு உறுதியாக பிஜேபி நம்புறாங்க. அந்த பிஜேபி நம்புறதுடைய விளைவு தான் இவ்வளவு தூரம் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு காரணம். எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இன்னைக்கு நாட்டில் வந்து அந்த இடி, சிபிஐ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதற்குரிய அதிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்போ ஒருவேளை இடி வந்து ராகுல் காந்தி இந்த மாதிரி ஒரு பதிவை போட்டார், இந்த பதிவை போட்டதுக்கு பிறகு வருமானு கேட்டிங்கன்னா இப்போ வராது, ஆனால் கண்டிப்பாக வரும். ஏன்னா அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ராகுல் காந்தியை தகுதி நீக்கம் பண்ணும்போது அவர்களுக்கு தெரியாதா ராகுல் காந்தி வளருவாருன்னு? அப்புறம் ஏன் பண்ணாங்க? பண்ணுவாங்க. அவங்க ஒரு உச்சாணி கும்பிட்டு இருக்காங்க. நீங்கள் என்றைக்குமே அதிகாரத்துக்கு மேலே போயிட்டு அப்படி தான் என்ன தோணும். மகிமா மைத்தாவை பண்ணாங்க. அதான் என்னைக்கு ஏ ஒன் ஏ டூன்னு அவர் சொன்னாரோ ராகுல் காந்தி, அன்னைக்கே பிரச்சனை. உங்களுக்கு இந்த சீரியஸ்னஸ் வந்து இதை நம்ம ஏதோ சாதாரணமாக கடந்து போகிறோம். இன்றைக்கி அதானி அம்பானி ரெண்டு பேரையும் ஒரு மோசமான ஆள்னு இந்தியாவில் எந்த அரசியல்வாதிங்க சொல்கிறாங்க சொல்லுங்கள்? ராகுல் காந்தியை தவிர நம்ம யா நம்ம நம்ம நீங்கள் யார் எந்த அரசியல்வாதி வேணா எடுத்துக்கோங்க, ஏன் சொல்ல மாட்டாங்க? எல்லாருக்கும் அவர் காசு தருவார், காசு வேணும், பணம் படைத்தவர்கள்ட்ட அடங்கி போகணும். அது அடங்காமல் ஒருத்தர் இருக்கார்ல, அப்போ மக்கள் பார்வை அவர்கிட்ட தானே போவோம். இந்தியாவில் இருக்க எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் மகன்கள் எல்லாரும் போய் அம்பானி கல்யாணத்தில் கலந்துக்கிட்டாங்க, ராகுல் காந்தி கலந்துக்கல இல்லை. அப்போ கோவம் இருக்குமா இருக்காதா? அம்பானிக்கு உள்ளுக்குள்ளே இருக்குமா இருக்காதா? எல்லாம் குஜராத்காரங்க தான். என்னடா குஜராத்லேருந்து நம்மெல்லாம் வந்திருக்கோம், இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? என்னைக்கு மோடி இருந்தால் தான் நமக்கு, மோடி தான் நம்ம டேடின்னு நினைக்க மாட்டாங்களா? அதையும் தாண்டி இன்னைக்கு அதானி அம்பானி இவர்களை பற்றியே ராகுல் காந்தி பேசுவது, ஏற்கனவே ராகுல் காந்திக்கு நாடாளுமன்றத்தில் அவர் இருக்கும்போதே ஒரு அஞ்சு பசங்க போய் இந்த பொடியெல்லாம் தூங்கினது உங்களுக்கு தெரியும். அதை பயமுறுத்துறது லைட்டாக பிஜேபி இதெல்லாம் பண்ணு, இந்த வேலையெல்லாம் பண்ணும். ஏன்னா இந்த வேலையில பண்ணலைன்னா அரசியலே இருக்க முடியாது இல்லை. இதெல்லாம் பண்ணும், எல்லா விதமான மிரட்டலும் பண்ணக்கூடியவர் தான் மோடி. அதிகாரம் இருக்குது, எல்லா விதத்திலையும் ஆடுவாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ பிஜேபி என்ன நினைக்குது, இவர் ரொம்ப பேசிட்டு இருக்காரு, இந்தியா முழுக்க இவர் வந்து பெரிய செல்வாக்கு ஆகிட்டார். அவங்களுக்கு ரிப்போர்ட்லாம் வந்திருக்கும், ஐயா மோடியோட செல்வாக்கு குறைஞ்சி போச்சு, ராகுல் காந்தி செல்வாக்கு ஏறி போச்சு. எந்த விஷயம் எடுத்தாலும் அவரை பற்றி தான். நீங்கள் வயநாடு பேசினீங்கன்னா அவரை பற்றி தான் பேசி ஆகணும். அசாமில் வெள்ளம் எடுத்தாலும் அவர் தான் போய் நிற்கிறாரு, அது மணிப்பூர்னாலும் அவர் தான் போயிடுறாரு, ஹத்ராஸ்னாலும் அவர் தான் போறாரு, எல்லா இடத்துக்கும் அவர் தான் போயிட்டு இருக்காரு. நீங்கள் ஒரு இடத்துக்கும் போகல, நீங்கள் ரஷ்யா மட்டும்தான் போயிட்டு இருக்கீங்க. மக்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க மக்கள்கிட்ட பணக்காரர்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் இருக்கிறங்கிற மாதிரி இமேஜ் உருவாயிடுச்சு. பட்ஜெட்டில் வேற உங்கள் வேஷம் கலைஞ்சு போச்சு, ரெண்டு ஸ்டேட்லேயும் கால் நீங்கள் காலில் விழுந்துட்டீங்கிற மாதிரிலாம் பேர் வருது. இப்படி எல்லா விதமான தகவல் வரும்போது அவங்க ஒன்று தெரிஞ்சுட்டாங்க, ராகுல் காந்தி வந்து தலைவராக இருக்கிற வரைக்கும், அதுவும் பிஜே ஆக்டிவாக இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை. அப்போ ராகுல் காந்தியை பிரச்சனை பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்.
இப்போ ராகுல் காந்தியை வந்து இந்த மாதிரி தொடுறாங்கன்னு மும்பையில் இருக்கக்கூடிய இப்போ ஷிண்டே ஆதரவு எம்பிக்களிருந்து எல்லாத்துக்கும் ஒரு கலக்கம் வருமா வராதா? ஆளை மாற்றி போகிறவங்க கூட யோசிப்பாங்க இப்போ. அதனால் ஒரு பதட்டம், இந்தியாவை ஒரு எப்பயுமே ஒரு பதட்டத்தில் வச்சுக்கணும்னு பிஜேபி நினைக்குது. ராகுல் காந்தி பதிவு போட்டது நல்லதுதான். மற்றபடி மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் மூணு ஸ்டேட்டு இந்த தேர்தல் முடிந்த பிறகு பிஜேபி இந்த அளவுக்கு பண்ணாது. இப்போவே இடி அதிகாரிகள் வந்து முழுக்க முழுக்க இவர் சொல்கிறத தலையாற்ற நிலைமையில் இப்போ இல்லை. அதே ஒரு ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், ராகுல் காந்தியை வளர்த்து விட்டாச்சு, ஏற்கனவே பெரிய ஆளாக்கியாச்சு. பிரியங்கா காந்தியையும் அதாவது நீங்கள் ரைடு கீடு விட்டீங்கன்னா அவங்களும் பெரிய, அவங்க ஏற்கனவே பெரிய ஆளாயிட்டா இன்னும் பெரிய ஆளாயிருவாங்க. வயநாட்டில் இப்போ இந்த இது வந்து தேர்தல் வரப்போகுது. தேர்தலில் யார் நின்று யார் ஜெயிக்க போகிறாங்கிறது ஊருக்கே தெரியும். பிரியங்கா நின்று அவங்களை எதிர்த்து யாராவது ஜெயிக்க முடியுமாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பிரியங்காவும் பாராளுமன்றத்தில் வந்தால் என்ன பண்ணுறது? ஒரு ஆளையே சமாளிக்க முடியல, இன்னொரு ஆள் என்ன பண்ணுறது? இப்போ இந்த ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. நீங்கள் நாடாளுமன்ற கட்டடத்தை கட்டினதில் ஃப்ராடு பண்ணிட்டீங்க, அயோத்தியில் வந்து கோயில் கட்டுறதுல நிறையா தப்பு பண்ணிட்டீங்க, பாலம் கட்டுறதுல நிறையா தப்பு பண்ணி நிறையா இது கொள்ளடிச்சிட்டிங்க, இப்படி பலவிதமான ஊழல் குற்றச்சாட்டு. ஊழல் குற்றச்சாட்டே இல்லாத பிரைம் மினிஸ்டர் மோடி, இங்கே இருக்கக்கூடிய அமித்ஷாலேருந்து அம்மா அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் சொன்னீங்க. பார்த்தா ஊழலின் மொத்த உருவமே நீங்கள் பெக்காகாஸ் ஊழல், அந்த அந்த ஒட்டி கேட்கறதுல அதில் ஊழல், அந்த ஏவுகணை வாங்குனீங்கன்னே அதில் ஊழல், ரஃபேல் ஊழல் சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் உங்கள் ஊழல் பார்த்தீங்கன்னா ஊழலின் மொத்த உருவமே பிஜேபி தான். எல்லாரும் கை மினிஸ்டர் வாங்குவாங்க, இப்போ ஒரு கட்சியை வாங்குது, கட்சி வாங்கினா அது தப்பு இல்லை. எல்லாம் இந்த இடியை வைத்து கொஞ்ச நாள் இடி அமைதியாக இருந்ததுங்க. இப்போ இந்த இடியை வைத்து ராகுல் காந்தி போட்ட ட்வீட் இந்திய மக்கள் என்னால் பார்க்கப்படுது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் இதையும் எழுதி வச்சுக்கோங்க, இவர்கள் அமைதியாக இருக்க மாட்டார்கள். இவங்க என்ன நினைப்பாங்க, இப்போ ராகுல் காந்தி அடக்கணும், என்னைக்கு சக்கர வியூகம்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் எல்லாம் உள்ளே எடுத்தவங்கள எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ எல்லாருக்கும் என்ன கோவம், என்னங்க ஆர்எஸ்எஸ் பற்றி யாருமே பேச மாட்டாங்க, ஆர்எஸ்எஸ் ஒரு மட்டமான இயக்கம், இதெல்லாம் ஒரு இயக்கம்ங்கிற அளவு ரேஞ்சில் பேசுகிறாரு. மோகன் பகவத்தெல்லாம் உள்ளே கொண்டு வராரு. மோகன் பகவத்தை உள்ளே கொண்டு வந்து சபாநாயகர் பொங்குறாரு. ஒரு அஞ்சு பேர் தான் அந்த இந்தியாவை ஆட்டி படைக்கிறீங்கன்னு சொல்லும்போது எவ்வளோ கோவம் வருது. உண்மையான விஷயத்தை சொன்னால் கோவம் தானே வரும். இந்திய மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, பரவாயில்லப்பா நமக்கு ஏற்ற சூப்பராக. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள், இப்போ தேர்தல் வச்சா யார் ஜெயிப்பா? இப்போ இந்தியா முழுக்க தேர்தல் வைக்கிட்டுங்க. மோடி முதல்ல வந்து அதாவது சொல்லுவாங்களா, நூறுக்கு கீழே தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில். நல்லா காங்கிரஸ் வந்து இன்றைக்கி நல்லா அந்த இந்த தேர்தலுக்கு முன்பிலிருந்து பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி. இப்படியே போனால் நமக்கு தெரிஞ்சு இந்த கூட்டணி கட்சி இந்த ராஜஸ்தான் மத்திய பிரதேசத்தில் கூட்டணி கூட வைக்க தேவையில்லை, இங்கே ஆம் ஆத்மி கூட கூட கூட்டணி வைக்க தேவையில்லை. இப்போ இருக்க நிலைமையில ராகுல் காந்திக்கான செல்வாக்கு அதிகரிச்சு இருக்கிறது அகிலேஷ்க்கு தெரியுது, மம்தாக்கு தெரியாது. அதெல்லாம் உத்தவ் இவருக்கு தெரியாது, உத்தவ் தாக்கரே தெரியாது, சரத்பவாருக்கு தெரியாதா? அதனால் வரக்கூடிய நாட்கள் காங்கிரஸுக்கான நாட்கள். இப்போ என்னன்னா காங்கிரஸில் இளம் தலைவர் இருக்காரு, அங்கெல்லாம் வயசானவங்க இருக்காங்க. அதனால தான் காங்கிரஸ் நீங்கள் எல்லாத்தையும் பண்ணுறாங்கல்ல, தூக்கிட்டு இருந்தாங்களே. இப்போ ஏன் காங்கிரஸ் உடைக்க முடியல? எம்பி எல்லாம் தூக்க வேண்டியதானே. ஏங்க இவங்ககிட்ட இருக்க மேற்கு வங்காளத்தில் இவங்ககிட்ட இருக்க ராஜ்யசபா எம்பி மம்தாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. மோடி சொல்கிறோம் இடி வருமா அப்படின்னு ஒரு பதிவு தானே போட்டிருக்காரு, கண்டிப்பாக வரும். மோடி எதையும் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு மே அவர் வெளிநாட்டெலாம் போயிட்டு இருக்காரு, அவர் நினச்சிட்டு இருக்காரு இதெல்லாம் வச்சு பண்ணிடலாம் நினைக்கிறாரு. அதிகாரத்தில் இருந்தால் இதெல்லாம் நினைக்க தோணும். ஏன்னா நாயுடுவும் நிதிஷும் கூட இருக்கும் போதே எல்லாத்தையும் லாக் பண்ணி விட்டுறணும். நான் நம்ம ராகுல் வீட்டுக்கு இடி இடி வந்து அவரை ரெண்டு நாள் டார்ச்சர் பண்ணி இது ஒரு ஒரு விதமான சந்தோஷம். இதெல்லாம் பார்த்து தானேங்க வந்திருக்காங்க. இல்லைன்னா அரசியலில் இருக்க முடியுமாங்க? நேரு குடும்பம் இருக்கக்கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் நேரு குடும்பத்தை மறக்க இந்திய மக்கள் தயாராக இல்லைங்கிறது இவங்களுக்கு புரிய மாட்டுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.